முருங்கைக்கீரையில் எக்கச்சக்கமாக ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது இதுலேருந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் ஏ, சி, இரும்புச்சத்து இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப அதிக அளவில் இருக்குது. இந்த கீரையை பொரியலாவோ குழம்பாவோ வச்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதையே இந்த மாதிரி பொடியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாதம், டிஃபன் எல்லாத்துக்குமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். Welcome to Sai's recipes. இப்போ இந்த முருங்கைக்கீரை பொடி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து பேனில் சேர்த்துட்டு மிதமான தீயில நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கருப்பு உளுந்து சேர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்து இதே பேனில் முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுக்கக்கூடிய இந்த பருப்பு மற்ற பொருள் எல்லாமே வந்துட்டு மிதமான தீயில நல்லா வறுப்படணும். அப்போ தான் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கடலைப்பருப்பு எல்லாமே வந்துட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதையும் எடுத்து நம்ம ஏற்கனவே உளுந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோடையே சேர்த்து வச்சுக்கலாம். இதுவும் நல்லா ஆறட்டும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம். இப்போ இது ரெண்டையும் ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். ரொம்ப நேரம் வறுத்தா சீரகம் வந்துட்டு கருப்பாயிடும். இப்போ வறுப்பட்டுருச்சு. இதையும் எடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க பருப்போடையே சேர்த்து வச்சுக்கலாம். அடுத்து காரத்துக்கு தேவையான மிளகாய் வறுத்துக்கலாம். நான் மொத்தம் பதிமூணு போல் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு கல்லுப்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூளுப்பு சேர்க்குறதா இருந்தால் அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க. கல்லுப்பாக இருந்தால் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் வறுத்துட்டு இதையும் எடுத்து பருப்போடையே சேர்த்து வச்சுக்கலாம். இதில் சேர்த்துருக்க பூண்டும் ஆப்ஷனல் தாங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்து முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டளவுக்கு வாங்கியிருந்தேன். இதை நல்லா தண்ணியில் அலசிட்டு ரெண்டு நாள் போல் நிழல்லே காய வச்சு எடுத்திருக்கேன். இந்த கீரை பார்த்திங்கன்னா நல்லா இப்போவே வந்துட்டு முருகலாக இருக்குது. நிழலில் காய வச்சா தான் இந்த பச்சை கலர் வந்துட்டு அப்படியே இருக்கும். வெயிலில் வச்சிங்கன்னா கலர் மாறிடும். இப்போ இதையும் பேனில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். கீரையை வந்துட்டு நல்லா காய வைக்கிறதுக்கு முன்னே தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா காய வைங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத நல்லா காஞ்ச பிறகு தான் பொடிக்கு வந்து யூஸ் பண்ணணும். இந்த கீரையை ஒரு நாலு நிமிஷம் போல் வறுத்துட்டேங்க. நல்லா வறுப்பட்டுருச்சு, முருகலாக இருக்குது. கையில் எடுத்து உடைச்சாலே நல்லா பொடியாகுது. ஏற்கனவே வந்துட்டு கீரையை நல்லா காய வச்சு தான் எடுத்துருந்தேன். அதை இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வந்துட்டு இந்த மாதிரி முருகலாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கையில் அழுத்துனிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொடிஞ்சு வரணும். இப்போ இந்த கீரையும் நல்லா ஆற வச்சுட்டு சூடு எல்லாமே நல்லா ஆறின பிறகு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்க மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு இந்த கீரையை மட்டும் சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். கீரையை அரைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற பொருள்லாம் சேர்க்கணும். இப்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு அடியில் நம்ம வறுத்து வச்ச அந்த மிளகாவை சேர்த்துட்டு அதுக்கு மேலே மீதி இருக்க அந்த பருப்பு எல்லாமே சேர்த்துக்கோங்க.
வறுத்த எல்லா பொருளையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றியாச்சு. இது கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. பருப்பும் கீரையும் இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சா தான் கரெக்டாக இருக்கும். பருப்போடு சேர்த்து கீரையும் ஒன்றா அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வராது. பொடி நல்லா சூடு ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இது கூட நல்லெண்ணெய் இல்லைனா நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.